நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பாக தொடர்ந்து நம்ம சமுதாய நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரீங்க. இன்றைக்கு ஒரு சிறப்பு நேர்காணலுக்காக நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கோம். இந்த சிறப்பு நேர்காணலத்தோட நோக்கம் என்னன்னா, இப்போ தொடர்ந்து நம்முடைய சமுதாய தலைவர்களை ஒரு நாடார் சங்க தலைவர்னு சொல்லுவார் தொடர்ந்து இழிவுபடுத்திக்கிட்டே வராரு. அவர் சங்க சார்பா பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை நம்ம இப்போ சந்திக்க வந்திருக்கிறோம். அவங்க அந்த சங்கத்தை பத்தியும் அந்த சங்க தலைவரை பத்தியும் சொல்றதுக்கு நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. வாங்க கேட்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க முதல்ல.
என் பேர் சோபிதராணி.
சரி, எந்த ஊரை சேர்ந்தவங்க நீங்க?
நான் கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர்.
கிள்ளியூர். சரி, நீங்க எத்தனை ஆண்டு காலமா வந்து இந்த சமுதாய பணியில இருக்கீங்க?
நான் வந்து இதுக்கு முன்னாடி சமத்துவ மக்கள் கட்சியில இருந்தேன்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து 2020 லாஸ்ட் டிசம்பர் மாதம் தமிழ்நாடு நாடார் சங்கத்தில் நான் மகளிர் அணி மாநில செயலாளராக நான் பொறுப்பெடுத்தேன்.
ம். ம். அதாவது மகளிர் அணி மாநில செயலாளராக பொறுப்பேற்றிருக்கீங்க.
ஆமாம், மாநில மகளிர் அணி தலைவி.
மகளிர் அணி தலைவி.
ம்
சரி, சூப்பர். சரி, ஓகே. சரி, உங்க சங்கத்துல மகளிர் அணி தலைவி உங்களை செயல்பாடை பத்தி சொல்லுங்க.
ம் நான் வந்து ஒரு அவங்க என்னென்ன ப்ரோக்ராம்கள் சொல்கிறாங்களோ எல்லாம் வந்து சரி. அது மட்டும் இல்லை, அவங்க ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு நாடார் சங்கங்கிறது என்னன்னு தெரியாது யாருக்குமே, தென் மாவட்டங்கள்ல யாருக்குமே தெரியாது.
சரி.
நான் வந்து 5 வருஷத்துல வந்து ஒவ்வொரு மூல முடுக்குகள் கிராமம் கிராமமாக நம்முடைய சமுதாயத்தை வந்து ஒரு எழுச்சி உருவாக்கணும், நம்ம சமுதாயம் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணாக இறங்கி ஒவ்வொரு இடமா நான் போய் வேலை செய்திருக்கேன்.
ம். ம்.
அதுவும் என்னுடைய சொந்த காசால.
ம்.
இந்த சங்கத்தாலோ இல்லை சங்க நிர்வாகிகளாலோ எனக்கு எந்த விதத்திலையும் நன்மையும் கிடையாது, எதுலையும் எனக்கு வந்து 10 ரூபா செலவுகளும் அவங்க தந்தது கிடையாது.
சரி.
என்னுடைய சொந்த உழைப்பு, சொந்த காசு, அதை வச்சுதான் நான் அங்கங்கே நிர்வாகிகள் போட்டிருக்கேன்.
சரி.
நிறைய இடத்துல மகளிர்களும் நான் போட்டிருக்கேன்.
சரி.
நான் நிறைய நலத்திட்டங்களும் நான் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த சங்கம் செய்தது மாதிரி நலத்திட்டங்களும் நான் பண்ணியிருக்கேன்.
சரி.
ஆனா இப்போ கடந்த ஒரு 2022 ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேண்டி.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் போகலாம். நம்ம இப்போ முதல்ல இன்னொரு விஷயத்தை கேட்குறேன்.
ம் ம்
உங்க சங்கத்தோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அதை சொல்லுங்க முதல்ல. நீங்க ஒரு மகளிரா இருந்து ஒரு பல அமைப்புகள்ல இருந்திருக்கீங்க. இந்த சங்கத்துல போய் சேர்றீங்க. எதற்காக போய் சேர்ந்தீங்க, எந்த கொள்கையான நீங்க ஈர்க்கப்பட்டு சேர்ந்தீங்க, என்ன கொள்கை முன்னெடுத்து நீங்க செஞ்சீங்க, இதனால இந்த சமுதாயத்துக்கு நீங்க என்னென்ன நன்மைகளை செஞ்சீங்க, இல்ல நன்மைகளை செஞ்சீங்களா, இல்ல இப்ப செய்யற மாதிரி இதே தான் வந்து அந்த காலகட்டத்திலையும் இந்த மாதிரி பிரச்சனைகளை அப்பவும் நிறைய சோசியல் மீடியால நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியால பதிவேற்றங்கள்லாம் பண்ணியிருந்தீங்க. சொல்லுங்க, எதை வச்சு நீங்க அது உள்ள சேர்ந்தீங்க, அதை சொல்லுங்க.
ஒரு சமுதாயம் அப்படிங்கிற ஒரு பற்றோட அந்த சங்கத்துல போய் சேர்ந்துருக்கேன்.
நீங்க சமுதாயப்பட்டோட சேர்ந்தீங்க, சரி, அதெல்லாம் சரிதான். எந்த கொள்கை உங்களோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நீங்க சேரக்கூடிய அந்த சங்கத்தோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அதை சொல்லுங்க முதல்ல. மக்களுக்கு அது தெரியணும்ல. இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில இருக்கிறது எல்லாமே மற்ற தலைவரை திட்டுறதும் சமுதாய மக்களை திட்டுறதுதான் அதுல இருக்கு நிறைய விஷயங்கள்.
அதாவது
இப்ப ஒரு அமைப்புல ஒருவர் வந்து சேரணும்னா எதை நோக்கி எதற்காக போய் சேர்ந்தீங்க, அதை சொல்லுங்க முதல்ல.
ஃபர்ஸ்ட் நான் என்னுடைய சமுதாய பணிங்கிறது முறையில தான் அதில் போய் சேர்ந்தேன்.
சரி.
ஆனா பட் அவங்களுடைய கொள்கைகள் வந்து வேற.
ம்
அதாவது வந்து தலைவர்களை வந்து அவதூறு பரப்புறது, முகநூல்ல அவங்க சொல்றபடி எல்லாமே செய்யணும்.
ம்
ஒரு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த தலைவரை அவதூறு பரப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் அவதூறு பரப்பியிருக்காங்க.
சரி.
இது செய்யல அப்படின்னா ஆமா, அதுக்குன்னு ஒரு சங்கம்.
அவதூறு பரப்புறதுக்காக ஒரு சங்கம். சரி, ஓகே. ம்
அதாவது இப்ப அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஆளுங்கட்சியை ரொம்ப அவதூறா பேசுவாங்க.
சரி.
இங்க எதிர்கட்சி இவங்ககிட்ட ஏதாவது வாங்குறாங்களா என்னன்னு தெரியாது.
ம்
பட் இங்க இருந்து இவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் அவங்க செய்வாங்க.
சரி.
சமுதாயத்துக்கான சங்கமா அது தெரியல.
ம்
சரி, இருந்தாலும் நம்ம சமுதாயத்துக்குள்ள போயிட்டோம் அப்படிங்கிற முறையில நான் என்னுடைய வேலை வந்து சமுதாய பணி, அது மட்டும்தான் நான் செய்துட்டு இருந்தேன்.
ம் சரி. ம்
அதுக்கப்புறம் வந்து இவங்க சொன்னது எதுவுமே நான் கேட்கிற மாதிரி இல்லை.
ம்
1-2 போட்டேன், ரெண்டாலும் நமக்கு நான் பல எதிர்ப்புகள் வந்துருச்சு.
அதாவது இவங்க வந்து மற்றுள்ளவர்களை தேவையில்லாத பதிவுகள் பதிவு சொல்லுவாங்க, அப்படிதானே சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, இப்படிதான் அப்படிதான்.
அதை பதிவிடணும்.
ஆமா ஆமா, இதை வந்து டைப் பண்ணி யார் கொடுப்பா?
நீங்களும் பதிவிட்டு இருக்கீங்க.
பொதுச் செயலாளர் வீரகுமார் வந்து அதை எல்லாருக்குமே ஃபார்வர்டு பண்ணுவார். இதை நீங்க முகநூல்ல போடுங்க, இதை வந்து வாட்ஸ்அப்ல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
அதே மாதிரி சில வீடியோக்கெல்லாம் எடிட் பண்ணி கொடுக்குறது முத்துரமேஷ்.
ம்
அவரே இதை பண்ணீங்க, இதை பண்ணுங்க, அதை ஃபார்வர்ட் பண்ணுங்க, இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கன்னு அந்த மாதிரி அவங்க ஏற்கனவே அதை பற்றி ஒரு ஆடியோவும் என்கிட்ட இருக்கு.
ம்
அவரை எடிட் பண்ணி கொடுத்ததாட்டு ஒரு ஆடியோ என்கிட்ட இருக்கு.
சரி.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்களோட வேலை இதுதான். இவங்க வந்து சமுதாயங்கிறது கிடையாது. ஆனா வெளி உலகத்துக்கு வந்து என்னன்னா இளைஞர்கள் மத்தியில நாங்க சமுதாய பற்று கொண்டவங்க, சமுதாயத்துக்காண்டி நிறைய நாங்க சேவை பண்றோம், சமுதாயத்துக்காக போராடுறோம் அப்படின்னு.
ம் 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 இல்ல, என்ன போராட்டம் பண்ணாங்க?
ஆனா அவங்க இதுவரையும் தனிப்பட்ட முறையில போராடுனதை நான் பார்க்கல.
இல்ல, நீங்க தான் சொல்றீங்க இப்போ நாங்க போராட்டம் பண்ணோம்னு சொன்னீங்க. என்ன போராட்டம் பண்ணாங்க?
இல்ல,
இந்த சங்கம் என்ன போராட்டம் பண்ணிச்சு சொல்லுங்க.
இதுவரைக்கும் தனிப்பட்ட முறையில போராடுறது நான் பார்க்கல.
ம்
எந்த போராட்டமும் பண்ணல.
ம்
அவங்க போராட்டம் பண்றாங்கன்னா மற்ற அமைப்புகளை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு நாங்க தான் பண்ணணுங்கிறத வெளிப்படையா காட்டுவாங்க.
ம் ம் குறிப்பா எந்த அத மாதிரி குறிப்பிட்ட ஒரு சம்பவங்களை சொல்லுங்க.
இது மட்டும் எனக்கு தெரிஞ்சது. அது மட்டும் இல்ல, நம்ம காமராஜர் இது பெயர் பலகை மாட்டினதுக்கு
எங்க? சரி
ஏர்போர்ட் பிரச்சனையிலையும் இவங்க வந்து மற்ற சங்கங்கள் எல்லாரும், ஆனா இதுல சங்கங்கள்ல வந்தது இந்த சங்கத்துல வந்தது ஒரு கூடி போனா ஒரு 50 பேர் கிட்டதான்.
சரி.
மற்ற எல்லாமே வெளி சங்கத்துல உள்ளவங்க.
சரி.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தான் என்ன நடத்தணும், நாங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் சரி.
அதே மாதிரி இந்த வினோத் கொலை வழக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொலைக்கு காரணமே இவர் தான்.
ம் எப்படி சொல்றீங்க?
இந்த வினோத் கொலை, அதாவது இந்த பிரச்சனை வரும்போது
வினோத்துங்கிறது வந்து நம்ம அந்த தாம்பரம் பக்கத்துல அந்த மெடிக்கல் ஷாப் வச்சிருந்தார்.
மெடிக்கல் ஆமா, இவர் தான் போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க வந்து அவன் வந்தா ரெக்கார்ட் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லி அதை வெளிப்படையா கொண்டு வந்து அந்த எதிரிய வந்து உசுப்பேத்தி விட்டது மாதிரி விட்டாங்க.
ம் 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 ம்
இப்ப யாரா இருந்தாலுமே அந்த மாதிரி செய்வாங்க.
ம்.
ஏன்னா இப்போ நம்மளை ரெக்கார்ட் பண்ணி வெளியே விட்டுட்டான், அப்ப இவனை பழி வாங்கணுங்கிற எண்ணம் உனக்கு வரும். இதுக்கு காரணமே இந்த முத்துரமேஷ் தான்,
அதாவது அவரோட கொலைக்கு காரணம் இவர் தான் சொல்றீங்க.
இவர் தான்.
ம். சரி.
அது போக மாற்று சமுதாயத்தின சேர்ந்தவங்க, அதாவது தீபக் பாண்டியன், இதெல்லாம் வந்து நம்ம சமுதாயத்துக்கு எதிரியானயம்.
ம்.
அவர்களோட ஒரு கூட்டு கள்ள உறவு எல்லாம் வச்சுட்டு இருக்காரு.
ம். அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா,
அவங்களோட ஏதாட்டும் ஆதாரங்கள் இருக்கா அவரோட உறவு எல்லாம் இருக்கிறாங்கிறது மாதிரி?
அதுக்கான ஒரு இது இருக்கு போஸ்ட். அவங்க வந்து அந்த அவங்க விழாவில கலந்துக்கிட்டு இவங்க சிறப்பு விருந்தினராக இவங்க போறதுக்கான பத்திரிகை என்கிட்ட இருக்கு.
ஓ, அதாவது சமுதாயம், சமுதாய சார்ந்த நம்ம மக்களை துன்புறுத்தக்கூடிய ஒரு அமைப்போட இவர் தொடர்புல இருக்காரு.
ஆமா, இப்பவும் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சமுதாயத்துக்குள்ள மோதல்களை உருவாக்கணும் அவருக்கு.
சரி, சிறப்பு. ம்.
அதுக்கு கூட இப்ப மாற்று சமுதாயத்தை தான் இவர் பயன்படுத்துறாரு. நம்ம சமுதாயத்துல உள்ளவங்களை யாருமே பயன்படுத்தல.
ஓ, மாற்று சமுதாயத்தில் உள்ளவரை தான் பயன்படுத்துறாங்க.
ஆமா, பயன்படுத்துறாரு.
சரி சரி சரி
ஆமா,
சரி, ஓகே. இப்போ நீங்க இந்த அமைப்புல இருந்தீங்க, வெளியே வர்றதுக்கு என்ன காரணம்?
வெளியே வர்றதுக்கு வந்து 2022 வந்து களக்காட்டுல வந்து மாவடியில ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு பொதுச் செயலாளர் வீரகுமார் அவங்க வந்து என்னை கூப்பிட்டாங்க.
சரி.
அப்ப நான் என்ன செய்தேன், நைட்டு தான் கூப்பிடுறாங்க.
ம்.
அப்போ நீ கண்டிப்பா கிளம்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொல்லிட்டு காலையில 10 மணிக்கு ஃபங்க்ஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு காலையில 10 மணிக்கு வந்துட்டேன்.
சரி
அவங்க வந்து பாண்டியன் லாட்ஜில் வந்து தங்கியிருக்காங்க களக்காட்டுல.
சரி. எந்த ஊர்ல? ம்.
அப்ப என்னைய வந்து ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டவங்க என்னைய நீ ரூம்ல இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ஃபங்க்ஷன் போயிட்டாங்க.
சரி
ஃபங்க்ஷன் போயிட்டு இன்னொருத்தரை வந்து எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க.
சரி.
சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அந்த நம்பர் கேட்டிருக்காங்க, எதுக்காக நீங்க வந்து என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, நானும் ஃபங்க்ஷன் வரணும்ல அப்படின்னு.
ம்.
அது இல்ல, அக்கா ரூம்ல இருக்காங்க இல்ல, அக்கா கூட என்ஜாய் பண்ணுங்க
ம். அக்கா கூட என்ஜாய் பண்ணுவாங்க.
அப்படி, என்ஜாய் பண்ணுங்க, அக்கா எதுவும் தப்பா நினைச்சுக்கிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்காங்க.
அது என்ன புதுசா இருக்க? ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க போயிட்டு திரும்ப வராங்க.
ஆ.
இந்த இவர் சாப்பாடு வாங்கிட்டு வந்து இவர் போயிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் இவர் திரும்பி வராங்க.
ம்.
திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாருமே ஃபுல் போதை.
ம். யாரெல்லாம்?
அதாவது வீரகுமார், அவர் கௌரவ தலைவர் அவர் பாலகிருஷ்ணன், அவர் என்டிஆர் ஃபவுண்டேஷன்ல பொறுப்புல இருக்காரு.
ம். ம். ம்.
வீரகுமார் வந்து என்டிஆர் ஃபவுண்டேஷனுடைய அமைப்பாளராக இருக்காரு.
சரி
தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு.
சரி.
அப்போ இது கூட இன்னும் 2-3 நபர்கள் எல்லாரும் வராங்க. இவங்க வந்து ஃபுல்லா வந்து தண்ணியை போட்டுக்கிட்டு ஒரு பொம்பளை இருக்காங்கிறது கூட பாராம வந்து ரூம்ல வந்து வந்து ரூம் கதவை பூட்டிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்ப நான் சொன்னேன், எதுக்கு ரூம் கதவை பூட்டுறீங்க, ஒரு லேடி இருக்குது, நீங்க இத்தனை பேர் உள்ள நிக்கிறீங்க, அப்புறம் ஒரு கதவை பூட்டினா பாக்குறவங்க தப்பாலாம் நினைப்பாங்க, நீங்க கதவை துறங்க அப்படின்னு சொல்றேன்.
ம். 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 ம்.
இல்ல அதெல்லாம் தப்பா நினைச்சுவாங்க, அதனால நாங்க கதவை பூட்டி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நீங்க பூட்டி இருக்கிறத பார்த்துதான் தப்பா நினைப்பாங்க, நீங்க கதவை திறந்து விடுங்க, யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அதுக்கப்புறம் தண்ணியை ஊத்திட்டு 2 பேரும் அவங்க வந்து நல்லா ஒரு மாதிரி டிராமா போட்டுட்டு என் மேல வந்து கை வைக்கிறது, கன்னத்தை வந்து தடவுறது.
ம்.
அப்புறம் வந்து நீங்க இதெல்லாம் ஏத்துக்கலைன்னா நீங்க பொது வாழ்வுக்கு சரியில்லாத ஆளு
ம்.
ஒவ்வொரு பெண்களும் வந்து இப்படி இப்படி இருந்தாதான் முன்னுக்கு வருவாங்க, வந்திருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் நம்ம இப்போதைக்கு தூத்துக்குடி எம்பி, முன்னாள் முதல்வர் மாண்புமிகு அம்மா ஜெயலலிதா அவர்கள், அப்புறம் வந்து சசிகலா புஷ்பா அவங்க, இப்படி ஒரு சில பெண்களுடைய உதாரணத்துக்கு எடுத்து காட்டுறாங்க.
ம். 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 ம்.
அவர்களோட நீங்க ஒன்றும் குறைஞ்சவங்க கிடையாது, நீங்க இன்னும் மேல வரலாம், உங்கள்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு, நீங்க இப்படியெல்லாம் அனுசரிச்சு போனா தான் உங்களால முன்னுக்கு வர முடியும்.
ம். ம். ம்.
இதை மற்றபடி நீங்க இதுக்கெல்லாம் லாய்க்கு கிடையாது, நீங்க சாமியாரே போயிருங்க அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளர் இந்த பாலகிருஷ்ணன் சொல்றாங்க.
ம். பொதுச் செயலாளர்னா வீரகுமாரும் அந்த என்டிஆர் ஃபவுண்டேஷனோட பாலகிருஷ்ணன் ரெண்டு பேருமே சொல்றாங்க.
வீரகுமார் பொது. ஆமா ஆமா, ரெண்டு பேரும் சொல்றாங்க.
சரி.
ஆமா. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப சத்தம் போட்டேன், நீங்க கதவை திறந்து விடுங்க, இல்லைன்னா நான் போலீஸ் போன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப சத்தம் போட்டோன்னா கதவை திறந்து விட்டாங்க. திறந்து விட்டோடனே நான் வெளியே வந்து நான் அப்புறம் நேரா முத்துரமேசுக்கு போன் அடிக்கிறேன்.
ம்.
ஆனா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நான் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணவா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அப்போ அதுக்கு சொன்னாங்க, அது இல்லை நீ கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம், நீ நேரா இங்க வா, பேசி முடிவு பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாரு.
ம். சரி.
அப்ப நானும் இவர் பேசி முடிவு பண்ணுவார் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டேன். அதுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா, அந்த இடத்துல கௌதம் பாண்டியன் ஒருத்தர் இருக்காரு.
கௌதம் பாண்டியன் அவர் என்ன பண்றாரு?
ஆமா, என்டிஆர் ஃபவுண்டேஷன்ல பொறுப்புல இருக்காரு.
சரி.
இந்த 3 பேர் தான் இப்ப மெயின் பிரச்சனை.
ம்.
கௌதம் பாண்டியன், பாலகிருஷ்ணன், வீரகுமார்.
சரி.
இவங்க 3 பேரும் வந்து ரொம்ப தண்ணியை போட்டுட்டு ரொம்ப தகராறு பண்றது இவங்க 3 பேரும் தான்.
ம்.
அப்ப நான் இப்போ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றோம்னா இல்ல வேண்டான்னு சொல்லிட்டு என்னை அப்படியே சமாதானப்படுத்தி விட்டுட்டு, அதுக்கப்புறம் என்னன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிட்டாலும் நீ இதை வெளியே சொன்னா உனக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து, உன் பொண்ணுக்கு ஆபத்து.
ம். ம்.
அதாவது என் பொண்ணுக்கு வந்து வயசு 14 வயசு, 14 வயசு பொண்ணுக்கே ஆபத்துங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அது பக்கம் அது மட்டும் இல்லாம என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அதாவது எங்களுடைய ஃபேமிலி மேட்ரு, நாங்க 2 பேரும் சண்டை போட்ட ஒரு ஆடியோ, அந்த ஆடியோவும் எங்களோட போட்டோவும் காட்டி, நீ இதை பத்தி வெளியே சொன்னாலோ, இதை பத்தி நீ ஏதாவது புகார் கொடுத்தாலோ, இல்ல மத்தவங்ககிட்ட போய் நீ இது யார்ட்டையாச்சும் சொன்னாலோ, இதை நாங்க கண்டிப்பா பப்ளிசிட்டி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் என்னை வந்து வெளியும் போக விடாம, சங்கத்தை விட்டு நீ வெளியும் போக கூடாது அப்படியே சொல்லி சொல்லி என்னை மிரட்டி மிரட்டி கடைசி வரைக்கும் இது பண்ணிட்டே இருந்தாங்க.
சரி. ம். சரி. ம்.
அதுக்கப்புறம் நானும் பல தடவை இவங்ககிட்ட அவங்க ஏதாவது எனக்கு டார்ச்சர், நிறைய டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தாங்க.
என்ன மாதிரி டார்ச்சர் கொடுத்தாங்க?
டார்ச்சர்னா அவங்க எப்படி கேட்பாங்கன்னா, உங்களை பத்தி அவங்க தப்பா சொல்றாங்க, நீங்க அந்த லாட்ஜ்ல இருந்தீங்களா, இந்த லாட்ஜ்ல இருந்தீங்களா அப்படின்னு நைஸா பேசுவாங்க.
ம். ம்.
அப்புறம் நீங்க எங்க கூட மட்டும் லாட்ஜுக்கு வர மாட்டேங்கிறீங்க, எங்க கூட மட்டும் இது பண்ண மாட்டேங்கிறீங்க, இப்படியே பேசுறது.
ம். ம். சரி, யாரு பேசுறது?
இது அந்த நிர்வாகிகள் அரசன் ராமச்சந்திரன், அந்த ராஜேஷ்ங்கிற ஒருத்தன், அதுக்கப்புறம் அந்த மேக பேச்சுராஜன் ஒருத்தன் இருக்கான்.
ஆ. ம். ம்.
அக்கா நீங்க ரொம்ப இது மாதிரி பேசுறீங்க, மத்தவங்க கூட எல்லாம் நீங்க போயிருக்கிறீங்க, எங்க கூட எல்லாம் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கீழ்த்தரமா, எவ்வளவு கீழ்த்தரமா பேசுமோ அவ்வளவு கீழ்த்தரமா பேசுனாங்க.
ம். ம். சரி.
நான் அப்ப சொன்னேன், சரி நான் வரேன், உங்க வீட்டுல உள்ள பொம்பளைகளையும் கூட கூட்டு வாங்க, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம். சரி.
இப்படியேதான் பல தடவை நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இது ஒரு நான் அதுக்கப்புறம் இவங்க டார்ச்சர் பொறுக்க முடியாம என்ன பண்றேன், நாகர்கோவில் எஸ்பி ஆஃபீஸ்ல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
என்னைக்கு எப்போ கொடுத்தீங்க?
2024ல கொடுக்குறோம். இல்ல 9வது மாசம் கொடுக்குறேன்.
ம்.
டிசம்பர் 5ஆம் தேதி வந்து நான் 5ஆம் தேதி 9வது மாசம் கொடுக்குறேன்.
கொடுக்குறீங்க. அதுக்கு உங்களுக்கு சிஎஸ்ஆர் காப்பி அதெல்லாம் கொடுத்தாங்களா?
இல்ல, இந்த நம்பர் மட்டும் தான் அவங்க ஸ்டேஷன் எஸ்பி ஆஃபீஸ்ல எழுதி கொடுத்தாங்க.
ஓ, அவங்க நம்பர் மட்டும் எழுதி கொடுத்துருக்காங்க.
ஆமா, எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து பெட்டிஷன் வந்தா ஒரு 15 நாள்ல விசாரிக்கணும். ஆனா இவங்க ஆளுமன் ஸ்டேஷன்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு ஒரு மாசம் கழிச்சு தான் என்னை கூப்பிடுறாங்க விசாரணைக்கு.
சரி.
இந்த மாதிரி உங்க மேல நீங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க, விசாரணைக்கு வந்திருக்கு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
அப்ப நான் ஸ்டேஷனுக்கு போறேன். போனோடனே அங்க உள்ள எஸ்ஐ, ஒரு எஸ்ஐ இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து கோர்ட்ல உங்க மேல கம்ப்ளைண்ட் புகார் பண்ணியிருக்காங்க, பூந்தமல்லி கோர்ட்ல வந்து புகார் பண்ணியிருக்காங்க, அதுக்காக எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, இங்க விசாரிக்க முடியாது அப்படின்னு.
சரி,
அப்ப நான் சொன்னேன், இது அவதூறு வழக்கு தான் அவங்க போட்டிருக்காங்க, நான் போட்டிருக்கிறது வந்து பாலியல் வழக்கு, இது மேல எனக்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது நீங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுங்க அப்படின்னு. சரி, அப்ப இன்ஸ்பெக்டர் எப்ப இருப்பாங்கன்னு கேட்டா, அவங்க இருக்கா, நீங்க போன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு.
சரி.
நான் எப்ப போன் பண்ணாலும் இன்ஸ்பெக்டர் இல்ல இல்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
சரி.
சரி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு 2 மாசம் கழிச்சு திரும்பவும் கூப்பிடுறாங்க.
ம்.
எதுக்கு? அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்றதுக்கு.
சரி.
அப்ப நான் என்ன சொன்னேன்னா, நான் வர முடியாது, நீங்க குற்றவாளிகளை கூப்பிட்டு விசாரிக்கிறதா இருந்தா நான் வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன்.
சரி.
அப்போ நீங்க ஏன் அவங்க என் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தா எனக்கு சமன் வந்திருக்கணும்.
ம்.
அதுவும் இல்ல, எந்த தகவலுமே இல்ல, உங்களுக்கு மட்டும் சமன் வந்திருக்கு. அப்ப எந்த கோர்ட்ல அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க? நான் பூந்தமல்லி கோர்ட்லயே என்னோட லாயர் வச்சு நான் விசாரிச்சாச்சு. அங்க எந்த கோர்ட்லயும் எந்த இதுவுமே கிடையாது.
சரி.
அப்போ ஒரு போலியா ஒரு இதுக்கு அனுப்பியிருக்கான், அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல?
அதாவது உங்க மேல அவதூறு கேஸ் போட்டிருக்கதாக சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு.
அந்த கேஸ வந்து, ஆமா, கேஸ முடிக்கிறதுக்கு அவங்க பிளான் போடுறாங்க.
சரி.
அப்ப நான் சொன்னேன், நான் வர முடியாது, நான் இது பண்ண. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு வாரத்துல நான் ஊர்ல இல்ல.
சரி.
அப்ப எனக்கு ஒரு சமன் அனுப்புறாங்க.
ம்.
ஒரே ஒரு சமன் தான் அனுப்பியிருக்காங்க. அன்னைக்கு நான் வீட்டுல இல்ல. ரெண்டாவது திரும்ப நான் ஸ்டேஷன் கூப்பிடுறேன்.
ம்.
கூப்பிட்டு அவங்க போன் எடுக்கல, அட்டன் பண்ணல.
சரி.
அதுக்கப்புறம் அந்த கேஸ் அவங்க விசாரிக்கவும் இல்ல, அது என்ன பண்ணுனாங்கன்னே தெரியல.
சரி.
ஆமா.
அதுக்கு அடுத்த கட்டமா என்ன பண்ணீங்க?
அடுத்த கட்டமா நானும் சரி எங்க போனாலும் அவன், ஏன்னா முத்துரமேசிட்ட நேரடியா வாரேன்,
ம்.
திரும்ப முத்துரமேச பார்க்க வரேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் விசாரணைன்னு சொல்லி விசாரிப்போம், அந்த கேஸை முடிப்போம், நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வேண்டாம், சமரசமா பேசி முடிப்போம்னு சொல்லி தான் முத்துரமேச கூப்பிட்டது.
ம். சரி.
அப்ப நான் கூப்பிட்டு ஆபீஸுக்கு வரேன் போரூர்ல.
ம்.
அப்ப போரூர்ல ஒரு ஆபீஸ்ல வச்சு விசாரிக்கணுமா இருந்தா அவங்க வந்து அதுல 7 பேர் வந்து பொதுக்குழுல உண்டு, செயற்குழுல.
ம்.
அந்த 7 பேர் வச்சுதான் விசாரிச்சிருக்கணும்.
ம்.
அவர் அப்படி விசாரிக்கல. அவர் மட்டுமா வந்து உட்கார்ந்து இருந்துகிட்டு என்கிட்ட வந்து ரொம்ப நீ என்ன இப்படி இது மாதிரி ரொம்ப பத்தினி மாதிரி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் சகஜம் தானே, நீ ஏன் எங்க கூட எல்லாம் அனுசரிச்சு போக வேண்டியதானே, ஒவ்வொரு பெண்கள் வந்து எப்படி எல்லாம போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு என்ன மேல கையை வைக்கிறாரு முத்துரமேஷ்.
ம். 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 ம்.
அப்ப முத்துரமேஷ் கையை வச்ச உடனே நான் சொன்னேன், அண்ணா இது தேவையில்லாத விஷயம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலிலே நான் விழுந்திருக்கேன்.
ம். ம்.
தப்பான இது நீங்க பண்ணாதீங்கண்ணா, இது சரியில்லை, ஒரு சமுதாயத்துக்கு இது நல்லது கிடையாது.
ம். ம்.
நீங்க ஒரு சமுதாய சங்கம் நடத்துறீங்க, அப்படிப்பட்ட நீங்க வந்து இந்த மாதிரி பண்றது மகப்பெரிய தப்பு.
ம். ம். ம்.
உங்க வீட்லயும் பெண்கள் இருக்கு, நீங்க வந்து இந்த மாதிரி தப்பு ஏன்னா பண்றீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு உடைஞ்சு நான் வெளியே வந்துட்டேன்.
ம்.
வெளியே வந்த பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, இவரு நம்ம மகளிரை கலைக்கப்பட்டதுன்னு சொல்லி போடுறாங்க.
ம்.
மகளிர், அதாவது தமிழ்நாடு நாடார் சங்க மகளிர் அணி கலைக்கப்பட்டதுன்னு போடுறாங்க.
சரி.
சரி, அதை அப்படியே போட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்த பெண்களை எல்லார்ட்டையும் இவள்கிட்ட பேசக்கூடாது, அவ சரியில்லாதவா அப்படின்னு என்னுடைய போட்டோ போட்டு முகநூல், வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்ல எல்லாம் வந்து இவ வந்து எவ்வளவுக்கு என்ன அவதூறு பரப்பணுமோ அவ்வளவு தூரம் அவதூறு பரப்புறாங்க.
ம். ம். சரி.
அடுத்தது நானும் என்னோட ஃபேமிலி, நாங்க ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை நடந்த ஒரு ஆடியோவும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த ஒரு போட்டோவை எடிட் பண்ணி வீடியோ மாதிரி ஆக்கி அதை வந்து இன்ஸ்டாகிராமு, வீடியோ, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எல்லாத்துலேயும், அதாவது அந்த சங்கத்தினுடைய எத்தனை வேறு போலி ஐடி வச்சிருக்காங்களோ அத்தனை ஐடிகள்,
ஏன் எந்த ஐடியில இருந்து வருது அது?
நிறைய ஐடிகள், அது எல்லாமே இருக்கு, என்கிட்ட இருக்கு நிறைய ஐடிகள் இருக்கு.
இப்போ ஒரு அமைப்புன்னு சொல்லியாச்சுன்னா அந்த அமைப்புக்குன்ட்டு ஒரு முகநூல் பக்கமோ இல்ல ஒரு சோசியல் மீடியாக்குன்ட்டு ஒரு ஐடி வச்சிருப்பாங்க.
ஆமா
அந்த ஐடி மூலமா தான் வந்து அந்த அமைப்போட அனைத்து செய்திகளும் வெளியே வரும்.
ஆமா,
இப்போ ஒரு அறிக்கை விடுறதா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் அந்த அந்த முகநூல் ஐடியாவில தான், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஐடியா தான் வரும். இந்த சங்கத்துல எப்படி அது வச்சிருக்கிறாங்க?
இது இவங்க இவங்களே ஒரு கம்ப்யூட்டர் வச்சிருக்காங்க, எல்லாமே இது பண்ணிக்கிட்டு அவங்களே இது பண்ணி அவங்களே ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
இதை பண்றது வந்து எடிட் பண்றது முத்துரமேசு, அப்புறம் வந்து ஃபார்வர்ட் பண்றது வீரகுமார்.
ம். அதாவது தனித்தனி ஐடியில இருந்து பண்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா, பண்ணி அவங்க ஒரு பண்ணது இல்லை, பண்றது கிடையாது.
அந்த சங்கத்தோட ஐடியில இருந்து பண்றது இல்ல, இண்டிவிஜுவலான ஐடியில இருந்து பல ஐடிகள்ல இருந்து பண்றாங்க.
ஆமா, இப்படி அதாவது நாடார் மீடியா, அப்புறம் மேக பேச்சுராஜன் அவனுடைய ஒரு ஐடியா வச்சிருப்பான், அரசன் ராமச்சந்திரன் ஒரு ஐடியா வச்சிருப்பான், அப்புறம் சிவராம் கிராமணின்னு ஒரு ஐடி, இப்படி பல ஐடிகள்.
ம்.
அந்த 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 குரு அந்த சங்கத்துல யார் யார் இருக்காங்களோ அவங்களோட அத்தனை ஐடியிலையும் இந்த போட்டோவும் வீடியோஸ் போட்டு கேவலமா, பட் எவ்வளவு ஒரு பெண்ணுன்னு பாராம அவ்வளவு கேவலமா போட்டிருக்காங்க.
ம்.
இதனால நான் வந்து ரொம்ப மன உளைச்சல் பட்டு தற்கொலை பண்ற அந்த கண்டிஷன்ல தான் இருந்தேன்.
ம்.
ஆனா இப்போதைக்கு எனக்கு வந்து ஏன்னா எனக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவளுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது, யாராவது சப்போர்ட் பண்ணா அவங்கள போய் நேரடியா மிரட்டுறது, அதாவது ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரி சீரழிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டோம்னா, அது நீ அவளோட கள்ள புருஷனா, அந்த மாதிரி ரொம்ப கேவலமா எவ்வளவு வல்கரையா பேசணுமோ அவ்வளவு வல்கரையா பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம என்னுடைய ஒரு 14 வயசு பிள்ளை, அந்த பிள்ளைய வந்து கடத்திடுவோம், அந்த பொண்ணுக்கு உயிருக்கு ஆபத்து, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாங்க சீரழிப்போம், இப்படி நல்லா வந்து அந்த மேக பேச்சுராஜன், அந்த வீரகுமார், இந்த முத்துரமேசு இப்படி பேசிட்டு இருக்காங்க.
இப்போ அடுத்த கட்டமா நீங்க இந்த இந்த இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, அடுத்தது என்ன மேல்முறையீடா என்ன பண்ணிருக்கீங்க?
இப்ப மேல்முறையீடுன்னு வந்து இப்போ வந்து இவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷன்ல போயிட்டு இருக்கு. இவருடைய தொழில் வந்து என்னன்னா, இப்ப என்கிட்ட வந்து பல தடவை சொல்லிட்டு உண்டு, நீ வந்து இங்க மகளிர் அணியா இருக்கணும் அப்படின்னா ஒரு 20 வயசு 22 வயசு பிள்ளைங்களை மட்டும்தான் நீ இங்க வந்து சேர்க்கணும், வயசானவங்களை சேர்க்காத.
ம். ம்.
அப்ப நான் கேட்டேன், இது என்ன சங்கம் நடத்துறீங்களா இல்ல வேற எதுவும் நடத்துறீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அப்போ
சரி, இது எனக்கு இதெல்லாம் இது ஓகே, இதெல்லாம் சொல்றீங்க. இப்போ எல்லாரும் என்ன தொழில் பண்றாரு உங்க தலைவர்?
அதுதான் தெரியல, அவர் என்ன தொழில் பண்றாருங்கிற இது வரைக்கும் எனக்கு தெரியல.
நீங்க என்னங்க, நீங்க மகளிர் அணி தலைவியா இருந்திருக்கீங்க, அது இல்லாம ஒரு சங்கத்தோட தலைவருக்கு.
அவரு முதல்ல வந்து இல்ல ஒரு இரும்பு கடை நடத்துனதாட்டு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்.
சரி
அதுக்கப்புறம் பார்த்தா அந்த இரும்பு கடையிலேயே நிறைய திருட்டு கேஸ் எல்லாம் அவர் மேல உண்டுன்னு சொன்னாங்க.
சரி.
அதாவது ரயில்வே பொருட்கள் வாங்கினதாட்டு திருட்டு கேஸ் உண்டு அப்படின்னு. அப்புறம் அந்த வீரகுமாருங்கிறவர் மேல வந்து இது போலி செக் மோசடி கேஸ் தாம்பரம் கோர்ட்ல வந்து நடந்துட்டு இருக்குது.
சரி.
அது போக அதுல இருக்கிற இளைஞரணி வந்து போதைப்பொருள் வியாபாரம் பண்றதா சொல்றாங்க.
அது யாரு?
பாஸ்கர்ங்கிற பாஸ்கர் நாடாருன்னு சொல்லி நெல்லை பாஸ்கர்னு ஒரு ஆள் இருக்காரு.
சரி
அவர் மேலே தாம்பரம் கோர்ட்லயே இந்த தாம்பரம்ல மடிப்பாக்கம் ஸ்டேஷன்லயும் கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
சரி.
அது உண்மை என்கிறது தெரியாது. ஆனா ஓரளவுக்கு
சோ அப்ப அந்த அமைப்புல வந்து கேஸ் இருந்தா இந்த மாதிரி தவறான வழிகளோட பணம் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் அங்க வந்து உங்க பதவி கொடுக்குறாங்க அப்படி.
ஆமா ஆமா, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பதவி. அதே மாதிரி இன்னொரு தொண்டரணின்னு இருக்காரு.
ஓ சரி சரி சரி. ம்.
அவரு ஒரு இரும்பு வியாபாரம் பாக்குறாரு. பட் அவர் நைட்டு தான் போறாரு.
ஆ.
அது என்ன பண்றாருன்னு தெரியாது.
சரி
ஆமா, இப்படிதான் அவங்களுடைய அந்த சங்கத்தினுடைய வேலை தொழில்கள்.
சரி.
அது மட்டும் இல்லாம பெண்களை வந்து வலுக்கட்டாயமா ஒரு சில ஏற்கனவே ஒரு டைம் வந்து அவங்க முக்கியமான 2-3 நபர்களை பார்க்க போனாங்க.
ம்.
அப்ப நான் வந்து அப்ப சென்னையில தான் நான் இருந்தேன். அப்ப ஏன் என்னைய கூப்பிடாம போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்க அதுக்கெல்லாம் ஒத்து வர மாட்டீங்க, நாங்க அந்த மாதிரி ஆட்களை தான் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அப்ப அந்த மாதிரி ஆட்களா எதுக்கு அப்படின்னு கேட்டேன். என்ன இதுன்னு.
ம்.
அது உங்களுக்கு சொன்னா புரியாது அப்படின்னாங்க.
சரி.
ஆமா,
ஸோ உங்களுக்கு உண்மையிலே புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
ஆ சரி, ரைட், ஓகே. ஆ சொல்லுங்க.
இதுதான் அவங்களுடைய தொழில்.
சரி.
ஏன்னா அவங்க என்ன சொன்ன என்கிட்ட டைரக்டாவே வீரகுமார் சொன்னாரு, நாங்க ஒரு சின்ன பிள்ளைய இது பண்ணோம்னா அவங்க வந்து பெரும் பெரும் தொழிலதிபர்களுக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் வந்து ஒரு நமக்கு ஒரு 500 ரூபாய் மாதிரி
ம். ம். ம்.
கொடுத்துருவாங்க. நம்ம அந்த பிள்ளைக்கு ஒரு 10,000 20,000 கொடுத்துருவோம், பாக்கி வந்து நாங்க எங்க செலவுக்கு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி, நம்ம சங்க வளர்ச்சிக்கு வச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஸோ அதுக்கு தான் மகளிர் அணி உருவாக்குறாங்க.
ஆமா ஆமா, அதுக்குதான் மகளிர் அணி உருவாக்குறாங்க.
சரி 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 சரி. ம் ம். சொல்லுங்க.
இதுதான் அவங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதாவது பொதுவா வந்து சொல்ல போனா அந்தவங்க வந்து பண்றது பார்த்தா பெண்களை வைத்து தொழில் நடத்துறதாக எனக்கு நியூஸ் நிறைய வந்துச்சு.
சரி.
அதனால ஏன்னா என்னோட சார்ந்த என்னோட பயணிச்ச பெண்களோட நம்பரே பலருக்கு கொடுத்துருக்காங்க.
சரி.
அப்போ ஒரு ஏற்கனவே கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு நபர் என்கிட்ட வந்து கூப்பிட்டு கேட்டாரு, இந்த லேடி எப்படி, இவங்களுடைய கேரக்டர் எப்படி அப்படின்னு.
ம். ம்.
நான் அப்போ சொன்னேன், நான் பொதுவா வந்து அவங்க நான் கெட்டவங்களா இருந்தாலுமே என் கூட பயணிக்கும் போது நான் என்ன சொல்லுவேன்னா, இல்ல அவங்களுக்கு தெரியாது, என் கூட பயணிக்கிறாங்க, அவங்க நல்லவங்களா இருக்காங்க, அவ்வளவுதான், மத்தவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு.
ம். ம்.
இல்ல அவங்க தலைவர் அந்த நம்பர் எனக்கு அனுப்பி விட்டாரு, பேசி பழகிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓ, பேசி பழக சொல்றாரு.
ஆமா
சரி சரி. ம்.
அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னாரு.
சரி.
அப்பதான் தெரியுது இவங்களோட கேரக்டர் இதுதான்.
ம்.
அதே மாதிரி பொன்னேரியில இருந்து ஒரு பொம்பளை, ஒரு பிள்ளை, அவங்களே அப்படிதான் என்கிட்ட நல்ல பாசமா இருந்தாங்க.
ம். ம்.
கடைசியில வீரகுமார் நைட் நேரங்கள்ல ஃபுல்லா வந்து அவருக்கு வீடியோ கால் பேசுறது, சேட்டிங் பண்றது, இந்த மாதிரி.
ம்.
அப்புறம் அந்த அம்மாவை கேட்டா, அதாவது அதை எப்படி சொல்றேன்னு தெரியாது, நானும் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு அதை வெளியே சொல்றது மிகவும் கேவலமா இருக்கு. ஒரு சமுதாயங்கிற பேரை வச்சுட்டு இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயலை செய்யற ஒரு இவர் மேல யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா நாங்க காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்களும் எடுக்க மாட்டேங்க. அதுக்கு என்ன காரணம் என்னன்னு தெரியல,
சரி. எந்த எந்த ஸ்டேஷன்ல கொடுத்தாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்ப இவங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு பின்பலம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, கேட்டா அங்க எங்களுக்கு பெரிய தொழிலதிபர்கள் இருக்காங்க, பெரிய பிரபலங்கள் இருக்காங்க, நாங்க எதை வேணா சாதிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி டைரக்டாவே என்கிட்டே சொல்லியிருக்காங்க.
ஆ. ம். ம்.
உன்னால நீ எங்க கொண்டு கொடுத்தாலும் ஒரு, அதை எப்படி சொல்றது, ஒரு முடிய கூட அசைக்க முடியாது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டாங்க.
சரி சரி. இப்போ நீங்க உங்க ஊர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் எடுக்கல, உங்க மேல இதை மாதிரி வந்து அவதூறு வழக்கு போட்டிருக்கதாகவும் சொன்னதாகவும் சொல்றீங்க. திருப்பி மேல்முறையீடு என்ன பண்ணீங்க?
மேல்முறையீடு வந்து இவ்வளவு நாள் நான் பண்ணாம இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து எங்கேயுமே நடவடிக்கை எடுக்கல.
சரி. சரி.
ஏன்னா எந்த போலீஸை பார்த்தாலும் அவங்க காசாலையும் அவங்களுடைய அதிகார பலத்தாலையும் பின்னாடி இருந்து பல தொழிலதிபர்களும் பல முக்கிய பிரமுகர்களும் இதுல வந்து தலையீடு இருப்பதால எனக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல.
ம். ம். சரி.
அதன் காரணமாக நான் கொஞ்ச நாள் முடங்கி அப்படியே அமைதியாவே இருந்துட்டேன்.
சரி.
நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு பாலியல் தொழில் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து பாலியல் தொழில் பண்ணி நம்ம வாழ்க்கையை சீரழிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களை ஏன் நம்ம விட்டு வைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தால நான் இப்போ வந்து டிஜிபி ஆஃபீஸுக்கு நான் வந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு.
சரி.
வந்த பிறகு நான் டிஜிபி ஆஃபீஸ்ல வந்து மனு கொடுத்துருக்கேன். இப்போ மனு கொடுக்க வந்தேன்.
சரி.
அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு ஆள் இல்லாத காரணத்தால நான் வந்து தபால் மூலமா நான் அனுப்பியிருக்கிறேன்.
சரி.
இன்னும் மேலும் வந்து அவர் வந்து எனக்கு இந்த இதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து இந்த குற்றவாளிகளை உடனே கைது செய்து எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் என்னோட உயிருக்கும் பாதுகாப்பு கொடுக்கும்.
வேற இந்த அமைப்பை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப உங்களை பத்தின விஷயங்களை சொல்லிட்டீங்க.
அமைப்பு
இதே மாதிரி நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்கப்பட்டேன், என்னோட இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடந்ததுங்கிறதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கீங்க.
அதாவது சமுதாய அமைப்பு, சமுதாய அமைப்புங்கிறது வந்து ஒரு சமுதாயத்தை மேல் நோக்கி கொண்டு செல்வதற்கு வேண்டிதான் ஒரு அமைப்பை தொடங்குவாங்க. நான் சந்திச்ச அந்த தலைவர்கள்லாம் அப்படிதான் நான் பார்த்திருக்கேன், இது வரைக்கும் பார்த்திருக்கிறேன். இப்ப நீங்க சொன்னது எனக்கே புதுசா இருக்கு இல்லையா? அப்ப என்னதான் அந்த அமைப்புல வந்து என்னதான் நடக்குது?
அது எப்படி சொல்றது, ஒரு திருவிழாக்கள் வந்தேன்னா ஒரு பேனர் போடுவாங்க, ஒரு போஸ்ட் ஓட்டுவாங்க.
ம் ம்
அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நீ 1000 கொடு, நீ 2000 கொடு அப்படின்னு ஒவ்வொருத்தட்டே வாங்குவாங்க. போடுறது இதுதான். போட்டுட்டு இவங்க ஆனா அதை விளம்பரப்படுத்திக்கிட்டுறது. ஆனா பண்ற தொழில் வந்து இந்த பெண்களை வந்து பிரபலங்களுக்கு சப்ளை பண்றதுதான்.
சரி.
இதை வந்து அதிகமா சேல் இது பண்றது முத்துரமேஷ் தான்.
முத்துரமேசனா அந்த தலைவர்.
ஆமா, தமிழ்நாடு நாடார் சங்கத்தோட தலைவர் தான்.
ம் ம்
இந்த பெண்களை வந்து பெரும் பெரும் முக்கிய பிரமுகர்களுக்கு வந்து அனுப்பி விடுறது அவர் தான். இதை கூட்டிட்டு போறது எல்லாமே வீரகுமார் பொதுச் செயலாளர்.
ம் ஓ, பொதுச் செயலாளர் கூட்டிட்டு போறாரு, இவரு கூட்டி கொண்டு கொடுக்குறாரு.
ஆமா ஆமா,
சரி, சிறப்பு.
இதான் நடந்துட்டு இருக்குது, இப்போதைக்கு நடந்துட்டு இருக்குது.
சரி.
ஆனா வெளி உலகத்துக்கு நாங்க போராட்டம் பண்றோம், நாங்க அதை பண்றோம் இதை பண்றோம். ஆனா இவங்க தனியா இறங்கி எங்கேயுமே போராட மாட்டாங்க.
அதாவது இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் வந்து இன்னைக்கு வந்து மற்றுள்ள தலைவர்களை பத்தி தவறான பதிவுகள்லாம் பதிவு பண்ணி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறார்.
ஆமா,
சரி, கடைசியா இந்த சங்கத்தை பத்தியும் இந்த சங்கத்துக்குள்ள நீங்க வந்ததை பத்தியும் கடைசியா என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இந்த சங்கத்தை பற்றி என்ன சொல்றதுன்னா, அதாவது நான் வந்து இந்த சங்கத்துக்கு பல முறை பல லட்சங்களை இழந்திருக்கேன்.
சரி.
அதாவது என் சொந்த காசு போட்டு நான் இழந்துட்டேன். அது மட்டும் இல்லாம பாலியல் தொல்லைக்கும் ஆளாக்கி நான் வந்து பல துன்புறுத்தலுக்கும் நான் ஆளாக்கி மன உளைச்சலுக்கும் நான் ஆளாகி எவ்வளவு மென்டலி எனக்கு எவ்வளவு டார்ச்சர் கொடுக்கணுமோ அவ்வளவு டார்ச்சருக்கு நான் ஆளாயிருக்கேன். ஆனால் சமுதாய உறவுகளுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். எந்த பெண்களும் இவர்களுடைய பதிவை பார்த்தோ இந்த தமிழ்நாடு நாடார் சங்கம் அந்த முத்துரமேஷ் நடத்துற இந்த சங்கத்துக்கோ எக்காரணம் கொண்டும் உறுப்பினராகவோ இல்ல இதுல எந்த இதுக்கும் பயணிக்காதீங்க. எனக்கு ஏற்பட்ட நிகழ்வு கண்டிப்பாக உங்களுக்கு நிகழும், இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. இவர் வந்து முழுக்க முழுக்க பாலியல் தொழில் தான் பண்றாரு. முத்துரமேசு ஏன் என்ன வைத்து 20 வயசு 22 வயசு பிள்ளைகளா கொண்டு வர சொன்னான். அப்படி கொண்டு வந்து அவன் வந்து அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த சங்கத்துல பயணிக்க முடியும், இல்ல இந்த சங்கத்துல பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி என்னை மீண்டும் மீண்டும் எனக்கு டார்ச்சர் கொடுத்து மன உளைச்சல் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து நம் சமுதாய பெண்கள் இந்த சங்கத்துல யாருமே வராதீங்க, வந்து பயணிக்காதீங்க, என் நிலைமையை நீங்க உருவாக்காதீங்க.
சொந்தங்களே, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பெண்மணி, நம் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு சங்கத்துக்கு அதாவது சமூக சேவை செய்யணுங்கிறதுக்கு வேண்டிட்டு ஒரு ஆர்வமா போனவங்களோட நிலைமை இதுதான்.
இந்த சங்கத்தால பாதிக்கப்பட்ட இவங்க இன்னும் நிறைய பேர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. நாடா டுடேல பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு கொலை மிரட்டு விடுறாங்க. நேற்று ஒருத்தர் ஆடியோல பேசி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கல. இதை மாதிரி நிறைய நம்ம பார்த்துட்டோம். எனக்கும் ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க. இதை மாதிரி வந்து நீங்க வந்து பதிவு எடுக்கக்கூடாது, பதிவு எடுத்தா நாங்க அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு சொல்லி ஆடியோ எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, வரட்டும், பார்ப்போம். தொடர்ந்து இந்த விஷயங்களை நிறைய பேர் என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க. அனைவரிடத்துமே நம்ம வந்து பேட்டி காண போறோம். அனைவரோட தகவலும் உங்களுக்கு வந்து நாடா டுடே மூலமா கொடுக்க போறோம். தொடர்ந்து நாடா டுடேயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.